ஐயா வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க, துரைசாமி ஐயா. திருமணம் வந்து எப்போ நடக்கும், எந்த தேதியில் நடக்கும், ஐயாவோட விதி வந்து எங்கேயுமே பொய்யாகலை. நான் வெளிநாட்டில் இருக்கும்போதே ஐயாவோட இதை ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து அவங்க என்ன மாதிரி ரூல்ஸ் சொல்கிறாங்க அந்த ஜாதகத்தெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்குது. அப்போ நம்ம திருமண தகவல் மையம் ஆரம்பிக்கிறோம். அப்போ ஒருத்தவங்க வந்து எப்போ திருமணம் நடக்கும்னு கேட்டால் நம்மளால் கரெக்டாக சொல்லிட முடியுமா? கண்டிப்பாக சொல்லலாம். அதுக்கு தான் ஐயா வந்திருக்காங்க. ஐயா வந்து திருமணம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான வரன் அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஜாதகம் மூலயமா விளக்குவாங்க. பேசுங்க ஐயா.
வணக்கம். என் பேர் துரைசாமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு 25 வருஷமாக இந்த ஜோதிட துறையில் இருக்கேன். அதாவது ஜோதிடத்தை துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் எல்லா ஜோதிடருமே ஒவ்வொரு திறமையானவர்கள், ஒவ்வொரு விஷயத்தையும் கடைபிடிச்சி மக்களுக்கு வழிகாட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் நானும் ஒரு வகையை ஒரு விதியை கண்டுபிடிச்சி அதை மற்றவங்களுக்காக அதை சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த கலியுக காலத்தில் என்ன தேவை அப்படின்னு நான் பார்த்தேன். இந்த திருமண காலம்தான் இப்போ ரொம்ப குதிரை கும்பாட்டம் இருக்குது நிறைய பேர்த்துக்கு. அப்போ அந்த திருமண காலம் அதாவது ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்படியே நடந்தாலும் அது நிலச்சி நிற்கிறதில்ல. அப்படியே அந்த திருமணம் அப்படி நடந்தாலும் இந்த குழந்தை பேர் வேற கிடைக்கிறதில்ல. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நான் தனிப்பட்ட முறையாக நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 1000 பேரை கொண்டாதான் ஒரு அரை வைத்தியன் ஆக முடியும்னு சொல்லுவாங்க. அதுபோல் நான் ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு சில விதிகளை கண்டுபிடிச்சேன். அப்போ நான் படித்ததுலையோ எனக்கு சொல்லித்தந்த ஆசிரியர்கள் மூலியமாகவோ எனக்கு கிடைச்சது அவ்வளவோ எனக்கு புரிபடலை. ஆனால் மற்றவங்களுக்கு நான் குறை சொல்லவில்லை, எனக்கு சரியாக புரிபடலை. அப்போ நானும் தனிப்பட்ட முறையாக ஒரு ஆராய்ச்சி பண்ண போகும்போது அந்த திருமண காலம் எப்போ நடக்கும், அந்த திருமணம் ஏன் நிலைச்சி நிற்கிறதில்ல அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்த்தேன். அப்போ அதே போல் அந்த திருமணம் நடந்தால் குழந்தை பேர் உண்டா அப்படின்னு பார்த்தேன். இந்த திருச்சியில் அதாவது இந்த விஜயகுமார் அவர்கள் கருத்தரங்குக்கு நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னா அவர் திருமண தகவல் மையமும் வச்சிருக்க நடத்திட்டு இருக்கார். அப்போ திருமண தகவல் மையம் எல்லாருமே வைக்கிறாங்க. ஆனால் அந்த விஜயகுமாருங்கிறவர் வந்து ஜோதிடத்தில் கரைகின்றவர். அப்போ அவர் மூலிமா நம்ம வரன்னு பார்த்துக்கும்போது அவர் அதான் இந்த ஜாதகம் சேரும் சேராது அப்படின்னு ஒரு ஜோதிடர் மூலிமா திருமண தகவலை போய் நாடுறது ரொம்ப எளிமையாக இருக்கும் இல்லையா? அதனால தான் அவருக்கும் ஒரு திருமண தகவல் மையம் மூலிமா பலருக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த திருமணத்தை பற்றி சம்பந்தமாக நான் இந்த கருத்தரங்கத்தில் பேசலான்னு வந்தேன். சரி, இப்போ இந்த திருமணம் நடக்கிறது அப்படின்னா எப்போ நடக்கும் அப்படின்னு என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
அதுக்கு முன்னாடி என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு நான் அன்றாடம் வணங்கும் சிவபெருமானையும் வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த ஆசான்களையும் குருமார்களையும் வணங்கி, இந்த விஜயகுமார் அவர்களை எனக்கு பேச வாய்ப்பளித்த வரைக்கும் வணங்கி, இங்குள்ள ஜோதிடர்கள், ஜோதிட குருமார்கள், ஆசான்கள், மாணவர்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய கருத்தை கூற விரும்புகிறேன். இப்போ திருமணம் அப்படின்னாவே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நான் படித்ததுலையோ நீங்கள் படித்ததுலையோ இல்லை மற்ற ஆசிரியர் சொல்லி தந்ததோ 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி, அதுபோல் சுக்கிரன் செவ்வாய் இதை பாரு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர்த்துக்கு சுக்கிரன் கெட்டு போகுது, செவ்வாயும் கெட்டு போகுது. அப்போ அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது இல்லையா? 7ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்குது. இப்போ ராகு கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோசை ராகு தோசை. அப்போ அந்த தோஷமெல்லாம் இருந்தால் திருமணம் நடக்காமல் போயிருதா? திருமணம் எல்லாத்துக்குமே எந்த தோஷமாக இருந்தாலும் திருமணம் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகமுமே நல்ல கிரகம், எல்லா கிரகமும் கெட்ட கிரகம். அப்போ குருன்னு சொன்னால் குரு போய் அதாவது விருச்சிக லக்னத்துக்கு குரு நல்லவர் நல்லவர் அப்படின்னு குருன்னா நல்லவர். அவர் போய் 8ஆம் இடத்துல மகரத்துல இருந்து அவர் கெட்டவர் தானே, 8ஆம் இடத்துக்கு போயிருதில்ல, நீச்சமாயிருதில்ல, அப்போ அவர் கெட்டவர் தானே. அப்போ அதுபோல் எல்லா கிரகமும் நல்ல கிரகம், எல்லா கிரகமும் கெட்ட கிரகம். அப்போ ஒரு சம்பவம் நல்லதோ கெட்டதோ எப்போ தரும் அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த திசை புத்தியின் அடிப்படையில் தான் நடக்குங்கிறது 100% நான் கண்டுபிடிச்சேன். இங்கே உள்ள ஜோதிடர்கள் எல்லாருமே திருமணமானவர்கள், எல்லாருமே குழந்தை பேர் உள்ளவர்கள். நீங்கள் உடனுக்குடனே இப்போவே நான் சொல்கிற விதி பொருந்துதான்னு பாருங்கள். நான் 7ஆம் இடத்தை தொடரலை, 7ஆம் அதிபதியை தொடலை, சுக்கிரன் தொடலை, செவ்வாய் தொடலை. அப்போ நான் சொல்லித்தர விதி உங்களுக்கு உடனுக்குடனே நீங்களே பார்க்கலாம். உங்கள் திருமண தேதி தெரியலனா பரவாயில்ல, மாதம் வருஷமாக தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ என்ன திசை இப்போ என்ன புத்தி நடந்ததுன்னு தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ நான் சொல்கிற பாயிண்ட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி பலருக்கு வழிகாட்டுங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய அனுபவ கருத்துக்களை நான் சொல்ல வரேன். அதாவது ஒருத்தருக்கு 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட திசை வந்தால் தான் ஒருத்தர் திருமணம் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்படணும். அதாவது 9ஆம் அதிபதியுடன் சேர்ந்த கிரகம் அல்லது பார்த்த கிரகம், இல்லை 9ஆம் அதிபதியின் சாரம் பெற்ற கிரகம், இப்படி ஏதாவது ஒரு வகையில். இல்லைன்னா அந்த 9ஆம் அதிபதியாவது திசாநாதனுக்கு தொடர்பு இருக்கணும். அப்படி தொடர்பு லேட்டாக சம்மந்தப்பட்டதுன்னா லேட்டாக திருமணம் நடக்குது, சம்மந்தப்படலைன்னா திருமணம் இல்லை. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் சொல்லிட்டு போயிடலாம்ல, திருமணம் நடக்கும் நடக்காதுன்னு. அப்போ அந்த தோசை இருக்குது, இந்த தோசை இருக்குது, பரிகாரம் பண்ணுனா பரிகாரம் பண்ணால் நடக்குமா? நான் எப்பவுமே கேள்வி கேட்டால் தான் பதில் கண்டுபிடிச்சவன். அதனால் நீங்களும் கேள்வி கேளுங்க. அப்போ தான் அப்போ பரிகாரம் பண்ணால் இது அது திருமணம் நடக்குமா? அப்படி நடந்தால் எவ்வளோ நாளில் நடக்கும்? பரிகாரம் பண்ணி 6 மாதத்தில் நடக்குமா, 1 வருஷத்தில் நடக்குமா, 2 வருஷமா, 5 வருஷமா? அதை சொல்லுங்க. பரிகாரத்துக்கு எவ்வளோ, 5000மா, 5000மா, 10,000 தரேன் அப்படின்னு கேளுங்க. அப்போ தான் அந்த பரிகாரம் வேலை செய்தான்னு தெரியும். நானும் எல்லா ஜோதிடரும் பரிகாரம் பண்ணுறவங்க கூட, நானும் பரிகாரம் பண்ணுறவன் தான், நானும் சிவபக்தன். ஆனால் இதே ஸ்ரீரங்கத்தில் வந்து தான் நான் பரிகாரம் பண்ணுறேன்.
அது காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பரிகாரம் பண்ணுறேன். ஆனால் நான் பரிகாரம் பண்ணுறது வந்து மற்றவங்க அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்கிறது இல்லை. நானே நின்று, ஏன்னா எங்களோட வர்க்கத்தில் வந்த எல்லாருமே மாந்திரிக குடும்பத்தில் வந்தவங்க. அதனால் இங்கே பெருமாளுக்கு கோயிலில் மட்டும் ஏன் பரிகாரம் பண்ணுறான்னா, இந்த பெருமாள் படுத்துட்டே நிறைய கல்யாணம் பண்ணார். அதனால் பெருமாள் கோயிலில் வச்சு தான் அந்த பலதார தோஷம், அதை திருமணம் ஆகிறதுக்கு தடை. இதுலேயும் ஒரு அந்த பரிகாரம் கூட நான் என்ன சொல்கிறேன், காக்கா உட்கார பழம் பணம் உளுந்த கதையா எனக்கு தெரியும் திருமணம் இன்னொரு 6 மாதத்துக்கு பின்னாடி நடக்கும் அப்படின்னு. அப்போ நடக்குன்னு அதை பரிகாரம் பண்ணினாலும் நடக்கும், பண்ணாட்டியும் நடக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், பரிகாரம் பண்ணினீங்கன்னா திருமணம் நடந்துருங்க, பின்னாடிக்கு ஒரு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லி வாங்கன்னு சொல்லி பரிகாரம் பண்ணுறேன். ஆனால் அது நடக்காது தெரிஞ்சதுன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை போய் பாருங்கள், அந்த தெய்வ அனுகிரகம் கிடைச்சா நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் என்னுடைய அனுபவம். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அப்பா சொல்லுவார், ஜோதிடத்தை பற்றி ஒரு நாள் வேணாலும் பேசலாம், 2 நாள் வேணாலும் பேசலாம், அதான் பேசுகிறது பெரிய விஷயம் இல்லை, அது விளக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் கிளறாத சோறு வேகாது, சீவாத தலை படியாது, வெளுக்காத துவைக்காத துணி வெளுக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அது வீணாக போகுன்னா நீ எவ்வளோ நேரம் பேசினாலும்னாரு. அதனால தான் நான் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுறதுக்கு நான் இல்லை, இருக்க கொஞ்ச நேரம் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு 2 ஜாதகத்தை முடிவாக உங்களுக்கு விளக்குனா புரியும் அப்படிங்கிறக்காக நான் சொல்ல வரேன். ஆனால் நான் கருத்தரங்கத்தில் பேசுறது பூராமே ஜாதக, அதாவது படிக்கிறவங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரியே இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் என்னை பார்ப்பாங்க. அதான் நிறைய பேர் பார்க்குறாங்க. நானும் நிறைய கருத்தரங்கத்தில் பேசுகிறேன், நிறைய வகுப்பு எடுக்கிறேன், மாதத்துக்கு ஒரு வகுப்பு எடுத்துகிட்ருக்கிறேன். சரி, அது நான் அதுக்காக என்கிட்ட வகுப்புக்கு வாங்கன்னு சொல்ல வரல. இந்த நான் சொல்கிற எளிமையான கருத்துக்களை கேட்ட கருத்தரங்கத்தில் பேசுகிறத வச்சே நிறைய ஜோதிடர்கள் நம்மளை பாராட்டுறாங்க. அவங்களும் நிறைய பேர்த்துக்கு வழிகாட்டுறாங்க. சரி, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகம் பிரிவு கொடுத்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஜாதகரை வந்ததுன்னா எடுத்தது திருமணத்தை பற்றி மட்டும் நான் பேசுறதில்ல. முதல்ல அந்த ஜாதகரன் உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த துருவ கணிதமெல்லாம் இல்லை. ஜாதகத்தை பார்த்ததுமே அப்போ உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர், வரப்போகிற கணவர் உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர், ஜாதகருக்கு எத்தனை டிகிரி படிச்சிருப்பாரு, படிச்சிருக்க மாட்டாரு, 10th +2வா இல்லை டிகிரி படிச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லணும் ஒரு ஜாதகத்தை பார்த்தது. அப்போ வரப்போகிற கணவர், இது திருமண தகவல் மையத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. அப்போ வரப்போகிற கணவரோ மனைவியோ அது படிச்சிருக்கா, அது எத்தனை டிகிரி வாங்கியிருக்கு, அதுக்கு சொந்த வீடு இருக்குமா, எந்த திசையில இருந்து வரும், எவ்வளோ தூரத்துல இருந்து வரும், இதையும் சொல்லணும் இல்லை. அதாவது இந்த ஜோதிடர் மட்டும் சொல்றது இல்லை, திருமண தகவல் மையம் வச்சிருக்கிறவங்களும் சொல்லணும். அப்போ எத்தனை திருமண தகவல் மையம் வச்சிருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஆனால் இந்த திருமண தகவல் மையம் வச்சிருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க ஜோதிடராகவும் இருக்கிறதுனால. அது சரி. இது வந்து இந்த ஜாதகருக்கு நம்ம எப்படி சொல்கிறான்னு பாருங்க. இந்த ஜாதகருக்கு அதாவது உடன் பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஜாதகருக்கு 11ஆம் மூத்த சகோதரன் சொல்லுவான். மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சமாயிடுச்சு. நம்ம என்ன சொல்லிடுவோம்? உடனே சகோதரம் இல்லை, மூத்தது இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், லக்னத்துக்கு மறையக்கூடாது. 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு மறையக்கூடாது. நல்லா கவனம் கேளுங்க. அதான் 11ஆம் அதிபதி 11க்கு மறையில, லக்னத்துக்கு மறையில. அப்போ மூத்தது இருக்குது அப்படின்னு சொல்லாமல்ல, அது பெண் வீடு, அதாவது இது பெண் வீட்டில் போய் உட்காருக்கு. அப்போ மூத்தது ஒரு பெண் இருக்குது அப்படின்னு சொல்லாம
சார் நீச்சமாயிருச்சு, நீச்சமாயிருக்கு.
நீச்சம் நீங்கள் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன்ல. அதாவது அப்போ அதை எல்லாம் பாகையை வச்சு தானே நீங்கள் பார்க்கணும். சரி, இளைய சகோதரம் இருக்குதா அப்படின்னு பார்க்குறேன். அந்த 3ஆம் அதிபதி சூரியனா, அது போய் பாதகத்தில் சப்தமி திதி திதி சூன்யத்தில் போய் மாட்டிக்கிச்சு. 3ஆம் இடமும் 3ஆம் அதை அதிபதி. அப்போ இளையது இல்லை, அப்போ இது பெண்ணு, அப்போ மொத்தம் 2 பெண்ணு, கூட பிறந்தவங்க 2 பேர் அப்படின்னு சொல்லாமல். சரி, அதே போல் 3ஆம் இடங்கிறது 10th வரைக்கும் என்னுடைய அனுபவம். 4ஆம் இடங்கிறது +2, 5ஆம் இடங்கிறது உயர்நிலை கல்வி. இப்போ இதையெல்லாம் தாண்டி இருப்பாங்க. சூரியன் வந்து கேந்திரம் ஏறி இருக்குது. 5ஆம் அதிபதி புதன், புதன்னா அந்த சாரத்தை பார்க்கலாம். அதாவது +2 படிச்சிருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். +2 தான் படிச்சிருப்பாங்க. 5ஆம் அதிபதி எங்கே இருக்குது பாருங்க, சுக்கிரன். சுக்கிரன் போய் எங்கே இருக்குது? 8ல் இருக்குது. அப்போ இவங்க போகலை, +2 வரைக்கும் தான் இவங்க படிச்சிருப்பாங்க. ஏன்னா குரு இருக்கிறனால +2 வரைக்கும் தான் படிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இந்த பெண்ணுக்கு காதல் திருமணம் நடந்து அது பிரிவை கொடுத்துருச்சு. அப்போ காதல் திருமணம் ஒரு ஜாதகத்தை சொல்லும் போது நம்ம பாடம் நடத்துகிற மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டு வரோம் பாருங்க. காதல் திருமணம்னா நம்ம என்ன பண்ணுறோம், 5 7 சம்மந்தப்பட்டால் காதல் திருமணம். ஆனால் அது கூட சனி சம்மந்தப்பட்டாதான் காதல் திருமணம். சனி சம்மந்தப்படலைன்னா காதல் திருமணம் இல்லை. ஏன்னா சனின்னா கொஞ்சம் தாழ்த்தப்பட்டது. அப்போ ஒருத்தர் ஏற்றமாக இருந்தால் ஒருத்தர் இறக்கமாக இருக்கணும் இல்லையா? இப்போ பாருங்கள், லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரனா, ஏழாம் அதிபதி குருவா? அந்த சுக்கிரனை குரு பார்க்குதா? சுக்கிரனை குரு பார்க்குதா? கூட சனி சம்மந்தப்பட்டிருக்கா? அப்போ இந்த பொண்ணுக்கு காதல் திருமணம்னு சொல்லாமா? இப்போ தான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். அந்த திருமணம் எப்போ நடக்கும்? காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சி மட திருமணமாக இருந்தாலும், எந்த திருமணமாக இருந்தாலும் திருமணம் திருமணம் தானே. அது எப்போ நடக்கும்? அப்போ இந்த பெண்ணு பிறக்கும்போது சுக்கிர திசை 19 வருஷம் 3 மாதம் 1 நாள். சுக்கிரனுக்கு அடுத்து சூரிய திசை வந்தது. அப்போ நம்ம விதிப்படி 9ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படுதான்னு பார்க்குறோம். சூரியன் 9ஆம் இடத்தை பார்க்குதா, 9ஆம் அதிபதி கூட சேருதா, 9ஆம் அதிபதி சாரம் வாங்குதா அப்படின்னால பார்க்குறோம். இல்லை 9ஆம் அதிபதியாவது சூரியன் சாரம் வாங்குதா, சூரியனோட சேருதா அப்படின்னு பார்க்குறோம். அதெல்லாம் சம்மந்தப்படலை. அதுக்கடுத்து சந்திர திசை வந்து சந்திரன் 9ஆம் இடத்தை பார்க்குது. அதனால சந்திர திசையில் ராகு புத்தியில் ராகு வந்து அதாவது 9க்கு 9ன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம் ராகு கேதுக்கள் வக்கரம். அதனால 5ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட புத்தியில் லக்னத்துக்கு சம்மந்தப்பட்ட 5க்கு 9ன்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு சம்மந்தப்பட்ட புதனில் திருமணத்தை கொடுத்தது.
இப்போ அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு, அந்த திருமணம் நிலைக்கில பிரிவாயிடுச்சு. அப்போ பிரிவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அதாவது 2 4 7 8 இதெல்லாம் 12 இதெல்லாம் சொல்லிட்டு இருப்போம்ல. நான் உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். 7ஆம் அதிபதி கெட்டு போய் புதனும் கெட்டு போனால் அவங்களுக்கு முதல் தாரம் நிலைக்கிறது இல்லை. 100% துல்லியமாக இருக்குது. ஏன்னா நான் தான் ஆயிரக்கணக்கான ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு தானே நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி போய் 4ல் நலத்தான் இருக்குது. ஆனால் புதனுன்னு சொல்லக்கூடியது போய் அது போய் 6ஆம் இடத்துல கெட்டு போச்சு ராகு கூட சேர்ந்து. அப்போ இந்த முதல் தாரம் நிலைக்காது. திருமணமாகி 3 மாதத்துல இது பிரிவாயிடுச்சு. இது போன வாரம் நம்மகிட்ட வந்த ஜாதகம். மறுபடியும் அடுத்த தாரம் எப்போ ரெண்டாவது திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அதே போல் இதே சந்திர திசையில் தான் திருமணம் நடக்கும். மறுபடியும் அதே ரூல்ஸு தான். அதே 9ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படணும். 9 5 1 சம்மந்தப்பட்டால் தான் திருமணம் ரெண்டாவது வாட்டி வரும். அப்போ தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு இது ஒரு ஜாதகம் சொன்னேன். சரி, இது ஒரு ஜாதகம், இது ஒரு ஆணின் ஜாதகம். இந்த ஆணின் ஜாதகம் பாருங்க. இவர் 2/4/1986 பிறந்தவர், 1:45 AM. இவர் வந்து இலங்கையில் பிறந்தவர். ஆனால் இவருக்கு திருமணம் ஆகி அந்த திருமணம் நிலைச்சி நிற்கல. அது ஏன் திருமணம் நிலைச்சி நிற்கல அப்படின்னு பார்த்தா, இவருக்கு 2019 திருமணம் நடந்திருக்கு. இந்த 19 என்ன போட்டோம், அதில் போடலையா? ராகு புதன் குரு. சரி, முதல்ல நம்ம உடன் பிறந்தவங்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஜாதகத்தை பார்த்தது. அப்போ இந்த இதுக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரனா, அந்த சுக்கிரனோட எத்தனை கிரகம் சேர்ந்துருக்குன்னு பாருங்க. அதாவது லக்னத்துக்கு 10ல் தான் இருக்கு. அதனால சுக்கிரனோட எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்க. ராகுனா 3ன்னு அர்த்தம், கேதுனா 5ன்னு அர்த்தம். என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். அதே மாதிரி புதன்னா 2ன்னு அர்த்தம். ஒன்றும் இல்லை, புதன் வந்து லக்னத்துக்கு 5ல் 7ல் இருந்ததுன்னா 2 தாரன்னு சொல்லுங்க. அதே மாதிரி லக்னத்துக்கு 5ல் புதன் இருந்தால் 2 குழந்தைகளான்னு கேளுங்க. லக்னத்திலேயே புதன் இருந்தாலும் ரெண்டு பேரை கூட பிறந்தவங்கன்னு சொல்லுங்க. அதே போல் ராகு 3, அதாவது லக்னத்திலேயே இருந்தால் 3 பேரா 2 பேரான்னு கேளுங்க. அதே மாதிரி ராகு 3ஆம் இடத்துல இருந்தால் கூட பிறந்தவங்க 2 பேரான்னு கேளுங்க. 11ல் இருந்தால் 2 பேரான்னு கேளுங்க. அதாவது 3 பேர், அதாவது ஜாதகரோட சேர்த்து. அது அப்போ ராகுனா 3, புதன்னா 2, கேதுன்னா 5. இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுங்க. அப்போ இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். சரி, அதை விடுங்க. இந்த ராகுனா 3, சுக்கிரன் 1, 4 பேர். ஜாதகரோட சேர்த்து 5 பேர் இவங்க கூட பிறந்தவங்க. மூத்தவங்க 2 அக்கா, இளையது சூரியன். சூரியன் அதாவது புதன். அது புதன் போய் எங்கே உட்காந்துருக்குது? அதாவது லக்னத்துக்கு மறையில. அதனால இளையது ஒரு, அதாவது புதனுங்கிறனால 2 பேர், ஒரு தம்பி ஒரு தங்கச்சி. இவர் வந்து 3வது பிறப்பு.
சரி, அது விடுங்க. இப்போ அதே போல் இவர் படிச்சிருப்பாரா? அதாவது மூணாம் அதிபதி யார்? புதன். புதனுங்கிற கல்விக்காரன் 5ல் இருக்கிறனால இவர் ஒரு 10th வரைக்கும் படிச்சிருப்பார். மூணாம் இடங்கிறது 10th, நாலாம் இடங்கிறது உயர்கல்வி. நாலாம் அதிபதி பாரு சுக்கிரன் பார்க்கறதுனால நாலாம் அதிபதி அதாவது +2 வரைக்கும் படித்தார். ஆனால் கேது இருக்கனால தடைப்பட்ட கல்வி, அந்த +2 முழுசாக முடியல. சரி, அதுக்கடுத்து அதே போல் சொந்த வீடு இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம், சொல்லுவோம் இல்லையா? சொந்த வீடுன்னா நாலாம் இடத்தை எடுத்துக்கிறோம். 4 கேது இருக்குது, செவ்வாயும் பார்க்கணும். நாலாம் அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்கு? லக்னத்துக்கு 10ல் போய் இருக்குது. ஆனால் 10ல் இருந்தாலும் கேது அங்கே இருக்கனால முதல்ல இருந்திருக்கு, அது தடையாயிருச்சு. அதுக்கடுத்து செவ்வாய் பார்க்குறேன். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறனால அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துல விற்றுட்டாங்க. அப்போ இவர் வாடகை வீட்டில் தான் இருக்கார். அதாவது நாம் வீடு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நாலாம் இடத்தையும் நாலாம் அதிபதியும் பார்க்கணும். அது 6 8 12க்கு போகக்கூடாது. அப்படி போயிடுச்சுன்னா உங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. இல்லைன்னா நாலாம் இடம் நல்லா இருந்து நாலாம் அதிபதி செவ்வாயும் நல்லா இருந்ததுன்னா எத்தனை கிரகம் சம்மந்தப்படுதோ அத்தனை வீடுன்னு சொல்லுங்கள். நாலாம் அதிபதி உபய வீடுகள் இருந்தால் கார்னர் வீடுன்னு சொல்லுங்கள். செவ்வாய் உபய வீடுகள் இருந்தால் கார்னர் வீடுன்னு சொல்லுங்கள். இப்படி நாலாம் பாவத்தை நடத்தும் போது நாலாவது வந்து சம்மந்தப்பட்டு சொல்கிறேன். ஏன்னா நாலாம் இடம் தந்தையின் ஆயுளையும் குறிக்கும். அப்போ நாலாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு திசை நடந்தால் தந்தைக்கு ஆயுள் கண்டான்னு சொல்லுங்கள். இப்படியெல்லாம் நிறைய வச்சு நம்ம சொல்கிறோம். அது வேற விடுங்க. இவர் பிறக்கும்போது சுக்கிர திசை ஒரு வருஷம், அதாவது ஒரு வருஷம் 9 மாதம் 2 நாள். சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன் 6, சந்திரன் 10, செவ்வாய் 7, அதாவது அதாவது 25 வயசு. அப்போ செவ்வாய் திசை நடக்கும்போது இவருக்கு திருமணத்தை கொடுத்துருக்குமா? 25 வயசுங்கும் போது நம்ம விதிப்படி 9ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படலை. 9ஆம் அதிபதியை பார்க்கல, 9ஆம் அதிபதி கூட சேரல, 9ஆம் அதிபதி சாரம் வரல, எது சம்மந்தப்படல. அப்போ செவ்வாயில் நடக்காது. செவ்வாய்க்கு அடுத்து ராகு திசையில் சம்மந்தப்படுது. ராகு எப்படி சம்மந்தப்படும் அப்படின்னு பார்த்தா ராகுக்கு 3 11 பார்வை. ராகு 10லிருந்து 3ஆம் இடத்தை பார்க்குது. அது அதாவது 9ஆம் அதிபதியான குருவை பார்க்குது. அதனால திருமணத்தை கொடுத்துருச்சு. இன்னொரு ஒரு விதியேன்னு சொல்லித்தரேன். பிரிவு வரக்கு காரணம் அதாவது 4 7 8 10 12 ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அது பிரிவை தரும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2 4 7 8 10 12 ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால் அது பிரிவை தரும். அந்த ஸ்தானம் இருந்து திசை நடந்தாலும் பிரிவை தரும். இது பல ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, அப்போ நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இதில் 4 7 8 கேந்திர ஸ்தானாதிபதிக பலமானவங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் கேந்திராதிபதியாக இருந்து திசை நடந்தாலும் அது பிரிவை தரும். இதையெல்லாம் நோட் பண்ணி பார்த்துங்க. அதே போல் புதனும் ஏழாம் அதிபதியும் கெட்டு போனால் அவங்களுக்கு முதல் இப்போ லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி யாரு? அதாவது சனி பகவான. சனி பகவான் போய் 2 5ஆம் இடத்துல இருக்குதா? அதாவது புதனும் 8க்கு போயிருச்சா, அப்போ இவருக்கு நிலைக்காதா? அப்போ அதே ராகு திசை புதன் புத்தி குரு அந்தரத்தில் தான் இவருக்கு திருமணம் நடந்தது. அது எப்படி ராகு வந்து 9ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டுருச்சு. அதுக்கு அடுத்தது 5ஆம் இடத்தை எடுத்துக்கிறோம். 5ஆம் அதிபதி புதன், அந்த புதன் எப்படி சம்மந்தப்படுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். செவ்வாய், இது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கு புதன், அதனால புதன் புத்தியில். அதுக்கு அடுத்தது லக்னத்தை அதாவது லக்னாதிபதி லக்னத்துக்கு சம்மந்தப்படுது. இந்த எதுலேயே பார்த்தோம், லக்னத்துக்கு சம்மந்தப்படுது. அந்த இதில் குரு புத்தியில் திருமணத்தை கொடுத்தது. இப்படித்தான் நம்ம திருமண காலத்தை நம்ம எடுத்துக்கிற எளிமையாக. இந்த இது போல் என்னுடைய கருத்தரங்க நிறைய பூராமே அதை வச்சு நம்மகிட்ட ஐயா நீங்கள் சொன்ன ரூல்ஸ் கரெக்டாக இருக்குது, நானும் 10 ஜாதக ஆராய்ச்சி பண்ணேன், 20 ஜாதக ஆராய்ச்சி பண்ணேன் நம்மகிட்டயே சொல்லுவாங்க. அதே போல் நம்மகிட்ட பெரிய பெரிய அதிகாரிங்க, அதான் சென்னை ஹைகோர்ட்டு ஒருத்தர், அவர் கூட போன வாரம் நேரடியாக வந்து என்னை வாழ்த்திட்டு போனார். ஏன்னா அவங்க பொண்ணுங்களுக்கு 2 பேர்த்துக்கு நான் தான் பலன்லாம் சொல்லி, அதே காலில் அடிபடுங்க, ஜென்ம சனி நடக்குது, ஜென்ம சனி நடந்தால் கண்டிப்பாக காலில் அடிபடும். அதே மாதிரி அட்டம சனி நடந்தாலும் கால்லையோ கையிலையோ புதன் சம்மந்தப்பட்ட தோள்பட்ட தோல் நரம்பு சம்மந்தப்பட்ட இடத்துல அடிபடும் அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணுக்கு கால் பிறண்டுருச்சு, அதனால தான் கோயம்புத்தூரில் கொங்கு நாடு ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்தேன், அப்படியே உங்களை பாட்டு போகலான்னு சொல்லி நம்மளை வந்து பார்த்து நம்மளுக்கு சால்வையெல்லாம் போட்டு வேட்டி சாட்டெல்லாம் கொடுத்து நிறைய பழமெல்லாம் கொடுத்து சில கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு நம்மளை வாழ்த்திட்டு போனார். அவரோட போட்டோ கூட நான் கூட எடுத்தேன், அது விடுங்க. ஆமாம், அந்த போன வாட்டி கூட ஒரு கருத்தரங்கத்தில் ஒரு பெண்ணுடைய ஜாதகம் போட்டிருந்தேன். 18 வயசுலேயே திருமணம், அதாவது 18 வயசுல 3 மாதத்துலேயே கணவன் இறந்துட்டார். அந்த ஜாதகத்தை நான் பார்த்தது அந்த அம்மா கிட்ட கேட்டேன், இந்த கணவன் நிலைச்சு நிற்காதே அப்படின்னு சொன்னது. ஆமாங்க அவர் இறந்துட்டாரு. ஆனால் விபத்தா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க விபத்துங்க. அதான் கல்யாணம் ஆகி 3 மாதம் அந்த பொண்ணு வெறும் அதான் விருப்பப்பட்டு திருமணம் நடந்திருக்கு. 3 மாதத்துல 2 பேரும் பைக்கில் போயிருக்காங்க, பைக் ஆக்சிடென்ட் ஆகி கணவன் இறந்துட்டார். அப்போ இது எதுக்காக நம்ம சொல்ல வரோம், எதுக்காக ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த திருமண தகவல் மையம் வச்சிருக்கிற இடத்துல வந்து நம்ம பார்க்கணுன்னா, அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே இந்த மன வாழ்க்கை நிலைச்சு நிற்குமா நிற்காதா அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு ஒரு இதாக இருக்கு. அதே போல் அந்த வரப்போகிற கணவன், அதை நான் சொல்லவே இல்லை, அதாவது வரப்போகிற கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ பற்றி நான் சொல்ல, அடுத்த ஜாதகத்தில் வேணால் சொல்கிறேன். அதே போல் வரப்போகிற கணவன் படிச்சிருப்பாரா, அவர் நல்ல வேலையில் இருப்பாரா, அவருக்கு சொந்த வீடு இருக்குமா, அவரு கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படி இதைய நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க தெரிஞ்சிட்டா எதுக்கு பொருத்தம் போடணும்? அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே இந்த என் பொண்ணுக்கு வரன் பாருங்க அப்படின்னு 10 ஜாதகத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. 10 ஜாதகத்தை கொடுத்தா நம்ம இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பார்த்து அந்த பையன் 2 டிகிரி படிச்சிருக்கானாமா, டாக்டரா இல்லை இன்ஜினியரா, இல்லை அந்த பையன் கூட பிறந்தவங்க 3 பேரா? ஆமாங்க 3 பேர். அதாவது நிறைய இருக்குதுங்க. ஆனால் எந்த அந்த போல் இருக்கிற ஜாதகத்தை மாத்திரம் எடுத்து வை, மற்ற ஜாதகத்தெல்லாம் நீயே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லாமல்ல.
அப்ப விதி ஒரு ஜாதகத்திலேயே இருக்குது, நீ இப்படித்தான் திருமணம் நடக்கணும், இந்த கணவன் ஸ்தானம் இப்படித்தான் இருக்குன்னு. அப்ப சொல்லி குழந்தை பேரு இதுதான் நானும் எனக்கு படித்த சொல்லித்தந்த ஆசிரியர்கள் எனக்கு நான் வாங்கின புஸ்தகத்துலேயும் அப்படித்தான் போட்டிருந்தது. என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். அதாவது லக்னத்துக்கு பேரு 100% அடிச்சு சொல்றேன். எல்லாரும் திருமணம் பண்ணவங்க, எல்லாரும் குழந்தை விட்டு நீங்க உடனே லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடக்கல, 9ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை குழந்தை பேரு. அதுக்கு அடுத்து லக்னத்துக்கு 5, 9 சம்பந்தப்பட்ட அந்தரம் எடுத்துட்டு போங்க. 100% நான் சொல்லிட்டு இருக்கிற கருத்தரங்குனா கருத்தை சொல்றது தான் அனுபவம். இங்கே என்னுடைய கருத்து, அந்த கருத்து பலருக்கு பயன்படணுங்கிறதுக்காக சொல்றேன். நீங்க அதாவது ஏமாற்ற வேண்டாம், ஏமாற வேண்டாம். ஏன்னு இப்போ நான் சொல்லி 7ஆம் அதிபதி சுக்கிரன் செவ்வாய், இதை வச்சுட்டே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா பார்த்துட்டு தான் இருக்கணும். அதே போல் அந்த திசை புத்தி அதெல்லாம் சம்மந்தப்படுத்தி எத்தனை ஜாதகத்து வருது. இது ஒரு ஜாதகத்துக்கு கூட என்னுடைய ரூல்ஸ் 10 ரூல்ஸ் எழுதி வச்சிருக்கிறேன். ஒரு ரூல்ஸ் சம்மந்தப்பட்டாலும் அந்த சம்பவம் நடக்கும், சம்மந்தப்படலைன்னா இல்லைன்ட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிற வேலையெல்லாம் என்னுடையது கிடையாது. இது போல என்கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் நம்மகிட்ட படிக்கிறாங்க, படிக்கிறக்காக நான் சொல்ல வரல. ஆனால் அதாவது உலகம் முழுவதும் நான் பேசுறது உலகம் முழுவதும் போது, அதாவது இன்னைக்கு நைட்டு கூட லண்டன்லேருந்து நம்மகிட்ட ஜாதகம் அனுப்புகிறாங்க எல்லா நாட்டிலையும். அதே போல் என்கிட்ட பரிகாரம் பண்ணுறதுக்கு மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து வராங்க. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பேர் வருவாங்க. இது போல் நிறைய நான் பலருக்கு வழிகாட்டுறேன், நீங்களும் பலருக்கு வழிகாட்டுங்க நல்ல விதமாக. சரி, என்னுடைய உரையை கேட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன். உங்களுக்கு டவுட்டுன்னா எப்போ வேணாலும் அதாவது சாயந்தரம் 7 மணிக்கு மேலே என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். 936 31 48 089 இந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. ஆனால் சாயந்தரம் 7 மணிக்கு மேலே கூப்பிடுங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு பகலில் எப்பவுமே நிறைய ஜாதகம் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி கூட பாருங்கள், 5-6 ஜாதகம் 7-8 ஜாதகம் வந்திருக்கு. இருந்தாலும் கருத்தரங்கத்துக்கு இவர் நம்மளுக்கு நண்பர் ஆகிட்டார் ரொம்ப காலமாக. அதனால் அவர் விடக்கூடாதுங்கிறக்காக நான் வந்தேன். சரி, நன்றி, வணக்கம்.
ஐயா வாங்க சரணா, அங்கே துண்டு எடுத்துட்டு சரணா.
மேடம் பேசுங்களா? நீங்கள் போகணுமா? அர்ஜென்டா? அர்ஜென்டா சார்? அறிவுங்க சார், வாங்க வாங்க. திரு துரைசாமி ஐயா அவர்களுக்கு நம்முடைய திருச்சியின் OFT தலைவர் திரு அறிவழகன் ஐயா மரியாதை செலுத்துகிறார். நன்றி ஐயா. மிக சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாதகத்தில் எப்போ திருமணம் நடக்கும், எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா சரியாக வரும். நன்றி ஐயா. ஏன்னா 4 மணிக்கெல்லாம் கிளம்பி இங்கே வந்திருக்காங்க, சாதாரண விஷயம் இல்லை. வாங்க சார், சரவணன் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஃபோட்டோ எடுங்க சார். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துறியா? இருங்க இருங்க இருங்க, அவங்கள்ட்ட ஃபோட்டோ எடுங்க.
ஸ்பீக்கர் பின்னாடி வச்சிருக்காங்க.
ரெக்கார்டிங் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இதை அதில் கனெக்ட் பண்ணி ரெக்கார்டிங் அதில் எடுத்துக்கிறாங்க.
ஃபோட்டோ எடுத்தாச்சா சார்?
ஹலோ.
இந்த ஒரே ஒரு நிமிஷம் சார். இன்னொரு துண்டு.